மன்னாரில் பலத்த காற்றுடன் கடுமழை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வவுனியாவில் சூறாவளி காற்று, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மின் கட்டணத்தை அதிகரிக்குமாறு இலங்கை மின்சார சபை கோரிக்கை. கனடா நினைவு தூபி இலங்கையில் சிலரின் முகமூடிகளை கிழித்திருக்கின்றது. ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவிப்பு. உப்பை கூட மக்களுக்கு சரியாக வழங்க முடியாத அரசாங்கத்தின் அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அஞ்ச போவதில்லை, சஜித் தெரிவிப்பு. யாழ் செம்மணியில் மூன்று அடி ஆழத்தில் மனித எலும்புக்கூடு மீட்பு, பாரிய புதைகுழியாக இருக்கலாம் என அச்சம். காணிகளை அரசுடைமையாக்கும் வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மே இருபத்தி ஒன்பது பாரிய போராட்டம், சுமந்திரன் அறிவிப்பு. நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கோரி சரவணபவனுக்கு நோட்டீஸ். சின்னம்மை நோயிற்கான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இல்லை, வெளியான அறிவிப்பு. மன்னாரில் இன்று காலை வீசிய பலத்த காற்று மற்றும் கடுமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் இன்று காலை ஆறு மணியளவில் பலத்த காற்று வீசியதுடன் கடுமழையும் பெய்தது. இதனால் மன்னார் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் சில மணி நேரம் மின்தடை ஏற்பட்டதுடன் பின்னர் மின்சாரம் வழமைக்கு திரும்பியது. பலத்த காற்று மற்றும் மழை காரணமாக மன்னார் பேசாலை கிராம மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் கடற்றொழிலுக்கு சென்ற மீனவர்கள் அவசரமாக கரை திரும்பினர். மேலும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்ட ட்ரோலர் படகுகள் மற்றும் கண்ணாடி இழை படகுகள் காற்றில் சிக்கிய நிலையில் கரையில் ஒதுக்கப்பட்டது. இதனால் படகுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை பலத்த காற்று காரணமாக பேசாலை கடற்கரையில் காணப்பட்ட மீனவர்களின் மீன்வாடிகள் சேதமடைந்துள்ளன. மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஏனைய மீனவ கிராமங்களிலும் மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் சிறிது பாதிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் இன்று வீசிய சூறாவளி காற்றால் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஏழு மணியளவில் கடும் சூறாவளி காற்று வீசியதுடன் மழையும் பொழிந்தது. இதனால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் மின்தடையும் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக வவுனியா நகரப்பகுதியிலிருந்த நடைபாதை விற்பனை நிலையங்கள் காற்றில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் நகரம் உட்பட பல்வேறு பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. குறிப்பாக மின்வடங்களுக்கு மேல் மரங்கள் விழுந்தமையால் சில பகுதிகளில் மின்சார தடங்கள் ஏற்பட்டுள்ளது. தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வடக்கின் கரையோர பிரதேச காணிகளை அரசுடைமையாக்கும் வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறாவிட்டால் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாரிய போராட்டம் நடாத்தப்படும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கின் கரையோர பிரதேசங்களில் வாழுகின்ற மக்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்டும் பல தடவைகள் இடம்பெயர்ந்த காரணத்தாலும் தமது காணிகளுக்கான ஆவணங்களை இழந்துள்ளனர். சிலர் வெளிநாடுகளில் வாழ்கின்றனர். இந்த நிலையில் அவர்களது காணிகளை அரசுடைமையாக்கும் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பழமையான இந்த சட்டம் பிரயோகிக்கப்படக்கூடாது. இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீளப்பெற வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். அப்படி மே மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே இது மீளப்பெறாவிட்டால் நாங்கள் பாரியதொரு போராட்டத்தை அரசாங்கத்திற்கு எதிராக நடாத்துவோம் என ஏற்கனவே தெரிவித்திருக்கிறோம். அதன்படி மே இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படும். இது நான் ஏற்கனவே கூறியதைப் போல ஒரு கட்சி சார்ந்த நடவடிக்கை என்று எவரும் கருதக்கூடாது. இது எங்களுடைய இருப்பின் மிக முக்கிய கூறாகிய நிலத்தை பற்றிய விடயம். நிலம் இருந்தால்தான் இனம் தொடர்ந்து இருக்கலாம். ஆகையினாலேயே இந்த நடவடிக்கைக்கு எதிராக செய்யப்படுகிற போராட்டம் சகலராலும் ஆதரிக்கப்பட வேண்டிய போராட்டம். சகல அரசியல் கட்சிகளுக்கும் நான் அன்பாக விடுக்கின்ற ஒரு வேண்டுகோள், இதில் இணைந்து கொள்ளுங்கள். இது ஒருவர் எனது கட்சி நடத்துகிற போராட்டமாக கருதாமல் நாங்கள் அனைவரும் இணைந்து செய்கிற போராட்டமாக இருக்க வேண்டும். பொது அமைப்புகள், மக்கள், விசேடமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இதில் இணைந்து கொள்ள வேண்டும். ஆகவே அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதியுடன் நிறைவடைகின்றது. ஆகவே இருபத்தி ஒன்பதாம் தேதி போராட்டம் நடத்துவதற்கான ஆயத்தங்களை நாங்கள் செய்கின்றோம். இது இந்த நாட்டை மட்டுமல்ல, உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் இப்படி செய்ய நினைத்திருக்கிறது மிக மிக பாரதூரமான விடயம். ஆகையினாலேயே இது எவ்வளவு பாரதூரமானது என்பதை உணர்ந்து சகலரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என மீண்டும் மீண்டும் நான் அன்பாக கோரிக்கை விடுக்கின்றேன் என்றார். பதிவு செய்யப்பட்ட புதிய வாகனங்கள் வாகன இலக்கத்தகடுகள் இல்லாமல் இயக்கப்படும் போது வழக்கு பதிவு செய்ய வேண்டாம் என சகல காவல்துறையினருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காவல்துறை போக்குவரத்து தலைமையகம் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. வாகனங்களுக்கு புதிய இலக்கத்தகடுகளை வழங்குவது கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இலக்கத்தகடுகளை வழங்கும் நடவடிக்கைகளுக்காக புதிய நிறுவனங்களை தேர்ந்தெடுக்கும் செயல்முறை ஆரம்பிக்கப்பட்டதன் காரணமாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் காவல்துறையினர், மாவட்ட செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் ஆகியோருக்கும் வாகன சாரதிகளுக்கும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தற்காலிக இலக்க தகடுகளுடன் இயங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் மூன்று அடி ஆழத்தில் ஒரு முழுமையான மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதியில் பாரிய மனித புதைகுழி காணப்படலாம் என்ற சந்தேகம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. செம்மணி சிந்துபாத்தை மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித எச்சங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன.
அந்த மனித எச்சங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி யாழ் நீதிமன்ற நீதவான் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளை தொடர்ந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்குட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த பணிகள் வியாழக்கிழமை ஆரம்பமான நிலையில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இரண்டாம் நாள் அகழ்வின் போதே இந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதி மீட்கப்பட்டுள்ளது. முழுமையான எலும்பு தொகுதி, மண்டையோடு என்பனவற்றுக்கு மேலதிகமாக கையொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களிலிருந்து மீட்கப்பட்டதால் அந்த இடம் மனித புதைகுழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் மூன்றாம் நாள் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட இருந்த நிலையில் இன்றைய தினம் அதிகாலை முதல் யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் மழை காரணமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை மின் கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று சதவீதமாக அதிகரிக்குமாறு இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட சுற்றறிக்கையில் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இலங்கை மின்சார சபைக்கு பாரிய நஷ்டம் ஏற்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் ஏற்படும் செலவுகளை ஈடு செய்ய மின் கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி மின் கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பான இறுதி முடிவு ஜூன் மாதம் முதல் வாரத்தில் எடுக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கனடாவில் எம்மவர்களினால் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா, இலங்கையில் வாழும் எமது மக்களுக்கு வலுப்படுத்துமா போன்ற கேள்விகளுக்கு அப்பால் குறித்த நினைவு தூபியானது இலங்கையில் பலரின் முகமூடிகளை கிழித்திருக்கின்றது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். அத்தோடு முள்ளிவாய்க்கால் அவலம் எதிர்காலத்திற்கான படிப்பினையாக அமைய வேண்டும், உப்பு மாபியாவிற்கும் முடிவு கட்டப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்கால் அவலம் எதிர்காலத்திற்கான படிப்பினையாக அமைய வேண்டும். மேலும் முள்ளிவாய்க்கால் அவலம் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே காலப்பகுதியில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் அவலம் காரணமாக ஆயிரக்கணக்கான எமது மக்கள் உயிரிழந்திருந்தனர். அவ்வாறு உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதும் அவர்களுக்கான பிரார்த்தனைகளை முன்னெடுப்பதும் யாராலும் விமர்சிக்கப்பட முடியாது. அதேபோன்று அந்த பேரவலம் தொடர்பாக அடுத்த சந்ததிக்கும் கடத்தப்பட வேண்டும் என்பதற்காக முள்ளிவாய்க்கால் கஞ்சி பல்வேறு இடங்களிலும் வழங்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நினைவேந்தல் நிகழ்வுகள் எமது இனத்தின் எதிர்காலத்திற்கான படிப்பினைகளாக அமைய வேண்டும். இவ்வாறான அவலங்கள் எவ்வாறு இடம்பெற்றன? இந்த அவலத்தை தடுப்பதற்கான முயற்சிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டன? முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை எம்மால் தடுத்து நிறுத்தியிருக்க முடியாதா போன்ற கேள்விகளுக்கு சுய விமர்சன அடிப்படையில் பதில்களை கண்டறிந்து அவற்றையும் எமது அடுத்த சந்ததிக்கு கடத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் எமது மக்கள் இந்த மண்ணில் கௌரவமாக வாழ்வதற்கான சூழலை உறுதிப்படுத்த முடியும்.
ஆனால் முள்ளிவாய்க்கால் அவலம் போன்ற நிகழ்வுகள் சில தரப்புகளினால் தங்களின் குறுகிய அரசியல் நலன்களுக்கு சுய விளம்பரத்திற்கு பயன்படுத்துவது வேதனையான விடயம். இதனை மக்கள் புரிந்து கொண்டு இவ்வாறான நிகழ்வுகளை அறிவு சார்ந்து சிந்தித்து புத்தி சாதுரியமாக கையாள வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். அதேபோன்று யுத்தம் நிறைவடைந்த சூழலில் ஆனையிறவு உப்பளத்தினை மீளச் செயற்படுத்துவதற்கான முயற்சிகளை அப்போது பாரம்பரிய சிறு கைத்தொழில் முயற்சி அமைச்சராக இருந்த எமது செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா முன்னெடுத்திருந்தார். அவரின் முயற்சியினால் வடக்கின் வசந்தம் செயற்திட்டத்தின் ஊடாக நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. எனினும் இரண்டாயிரத்தி பதினைந்து ஆட்சி மாற்றத்தின் பின்னரே ஆனையிறவில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மாந்தை போன்ற பிரதேசங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பதனிடப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பை ஆனையிறவிலேயே பதனிடுவதற்கான இயந்திரங்கள் பொருத்தப்பட்டு வேலைகள் கோலாகலமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டன. எனினும் புதிதாக கொள்வனவு செய்யப்பட்ட இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் அதுவரையில் ஆனையிறவில் பதனிடல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படாது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை கடந்த சில தினங்களாக ஆனையிறவு உப்பு உற்பத்தியில் ஈடுபடும் பணியாளர்கள் தமக்கு தொடர்ச்சியாக தொழில் வழங்கப்படுவதில்லை எனவும் அடிப்படை உரிமைகள் கவனத்தில் கொள்ளப்படுவதில்லை எனவும் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆகவே உப்பை பதனிடுவதற்காக புதிதாக பொருத்தப்பட்ட பதனிடும் இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டமை, வாரம் முழுவதும் உப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதற்கான சூழல் இருக்கின்ற போதிலும் பணியாளர்களின் வேலை நாட்கள் மட்டுப்படுத்தல் போன்ற செயற்பாடுகளின் பின்னணியில் உப்பு மாபியா செயற்படுகின்றதா என்ற பாரிய சந்தேகம் உருவாகியுள்ள நிலையில் அவை தொடர்பாக உரிய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பதை வலியுறுத்த விரும்புகின்றோம். மேலும் கனடாவில் எம்மவர்களினால் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா, இலங்கையில் வாழும் எமது மக்களுக்கு வலுப்படுத்துமா போன்ற கேள்விகளுக்கு அப்பால் குறித்த நினைவு தூபியானது இலங்கையில் பலரின் முகமூடிகளை கிழித்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் வல்வெட்டித்துறையில் சிலை அமைப்போம், உள்ளூராட்சி சபைகளில் தீர்மானம் ஏற்றுவோம் என்றவர்களின் முகமூடிகள் கிழிக்கப்பட்டிருக்கின்றன. மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்று நம்பிய எமது மக்களுக்கு உண்மைகளை புரிய வைத்திருக்கின்றது என்று தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் தற்போது பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். வருமான மூலங்கள் மூடுகண்டு சரியான வாழ்வாதாரம் கிடைக்காமையினால் மக்களுக்கு கிடைக்கும் வருமானம் குறைந்து பொருட்களின் விலைகள் அதிகரித்து வருகின்றன. அரிசி, பால்மா, தேங்காய் ஆகியவற்றின் விலைகள் அதிகரித்துள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு தேவையான உப்பை கூட இந்த அரசாங்கத்தால் வழங்க முடியாது போயுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். மக்களின் பிரச்சினைகளை கேட்டறியும் கிராமத்துக்கு கிராமம் நகரத்துக்கு நகரம் வேலை திட்டத்தின் கீழ் கொழும்பு மல்லிகாராம வீடமைப்பு தொகுதி மக்களுடன் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதுகுறித்தவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போது வினைத்திறனற்ற அரசு நிர்வாகமே காணப்படுகின்றது.
தற்போதைய ஆட்சியாளர்கள் பேசுவதில் மிகவும் திறமையானவர்களாக இருந்தாலும் மக்களின் பிரச்சினைகளுக்கு அவர்களிடம் பதில்களோ தீர்வுகளோ இல்லை. ஆளும் தரப்பினர் உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவதற்கு எதிர்க்கட்சிக்கு உரிமை இல்லை என்று மிரட்டல் விடுத்து வருகின்றனர். தற்போதுள்ள தேர்தல் முறைமையின் கீழ் மக்கள் அளிக்கும் வாக்குகளின் அடிப்படையில் அதிகாரத்தை அமைக்கும் உரிமை எதிர்க்கட்சிகளுக்கும் காணப்படுகின்றன. எனவே உப்பை கூட சரியாக வழங்க முடியாத அரசாங்கத்தின் இந்த அச்சுறுத்தல்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் அஞ்சாது. எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மை காணப்படும் உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிலைநாட்டவும் ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்தவும் ஜனநாயக கட்டமைப்புக்குள் எடுக்க முடியுமான அதிகபட்ச நடவடிக்கைகளை ஐக்கிய மக்கள் சக்தி எடுக்கும். எதிர்க்கட்சி அதிகாரத்தை பெற்றால் அதிகபட்சமாக மூன்று நான்கு மாதங்களை தக்க வைக்கும் என்று வதந்திகளை பரப்புவதன் மூலமும் போலி பிரச்சாரம் செய்வதன் மூலமும் எதிர்க்கட்சியை பலவீனப்படுத்த முடியாது. எதிர்க்கட்சியை இல்லாதொழிக்க இந்த அரசாங்கம் தற்போது பல்வேறு தந்திரோபாயங்களை கையாண்டு வருகிறது. இவற்றுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி சிக்கிக் கொள்ளாது. அரசாங்கத்தால் செய்ய முடியாததை ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்றங்கள் மூலம் செய்து காட்டும். மக்களின் துன்பங்களை போக்கச் செய்வோம். தற்போதைய அரசாங்கம் வாய்ப்பேச்சு மூலம் மட்டுமல்லாது பொய்கள் மூலமும் மக்களை ஏமாற்றி வருகிறது. உண்மை, நடைமுறை யதார்த்தம் மற்றும் அபிவிருத்தி மூலம் மக்களை அதிகாரப்படுத்த ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்கும். முக்கிய அரசியல்வாதிகள் தேர்தல் காலத்தில் தேர்தல் மேடைகளில் கலந்து கொள்வதை பார்க்கிறோம். இன்று அவர்கள் மக்கள் மத்தியில் செல்கிறார்களா? இல்லை. தேர்தல் முடிந்த பிற்பாடும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி அரசியல்வாதிகள் மக்களுக்கான தமது உண்மையான கடமையையும் பொறுப்பையும் நிறைவேற்றி வருகின்றனர். தேர்தலுக்கு பிறகு மக்களின் பிரச்சினைகளை தொடர்ந்து ஆராய்ந்து குறித்த பிரச்சினைகள் தொடர்பாக அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுப்போம் என்றார். உள்ளூராட்சி சபைகளை அமைக்கும் நோக்குடன் வடக்கு கிழக்கின் தமிழ் கட்சிகள் இணைவு தொடர்பாக திறந்த மனதுடன் சந்திப்புகளில் ஈடுபடுவது ஆரோக்கியமான அரசியலாக உள்ளதாக srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட பிரதான அமைப்பாளர் கேதுநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழ் கட்சிகளின் இணைவு மற்றும் குறித்த கட்சிகளுக்கு இடையிலான சந்திப்புகள் முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் இவ்விடயம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பிலேயே இவ்விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், மாற்றம் எனும் கருத்தியலை முன்வைத்து ஆட்சியில் அமர்ந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த ஆறு மாதத்திற்கு மேலான தமது ஆட்சி காலத்தில் பெயர் சொல்லும் வகையிலான எந்த அரசியல் மற்றும் அபிவிருத்தி நகர்வுகளையும் முன்னெடுத்திருக்கவில்லை. இந்த நிலையில் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு வடக்கு மக்கள் தகுந்த பதிலை வழங்கியுள்ளனர். வடக்கு கிழக்கின் பெரும்பான்மையான சபைகளில் அதிகளவு ஆசனங்களை கைப்பற்றியுள்ள தமிழ் தேசிய கட்சிகள் தமிழ் மக்களின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்டு திறந்த மனதுடன் தமக்கிடையிலான இணைவு குறித்து கலந்துரையாடுவது ஆரோக்கியமான அரசியலாக உள்ளது. நாட்டை அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்னடைவை நோக்கி வழிநடத்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொது எதிரியாக கொண்டு அவர்களின் சூழ்ச்சி அரசியலிலிருந்து தமிழ் மக்களை மீட்டெடுக்க தமிழ் கட்சிகள் தமது இணைவை உறுதிப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
அரச வைத்தியசாலைகளில் சின்னம்மை நோயாளர்களுக்கு வழங்கப்படும் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இல்லை என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் கங்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். சின்னம்மை நோயாளர்களுக்கு மருந்து தட்டுப்பாடு நிலவுவதாக தற்போது தகவல்கள் பரப்பப்படுகின்றன. எனினும் இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்ட சுகாதார பிரதி அமைச்சர் தற்போது சின்னம்மை நோய் அதிகமாக பரவவில்லை என குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் நாட்டு மக்களுக்கு தேவையான மருந்துகளை அரசாங்கம் தொடர்ந்து வழங்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட வாகன ஏல விற்பனைக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அறிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட குறித்த ஏல விற்பனையில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் மோசடியான முறையில் ஏல விற்பனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கு எதிராக விரைவில் லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவில் தான் முறைப்பாடொன்றை மேற்கொள்ளப் போவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவனிடம் நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கோரி இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி உபதலைவர் சண்முகநாதன் ஜெயந்தன் சட்டத்தரணியூடாக கடிதம் அனுப்பியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தமிழரசு கட்சி சார்பில் வட்டுக்கோட்டை தொகுதியில் வாக்குகளை பெறுவதற்காக மதுபானம் வழங்கப்பட்டது என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து பனிரெண்டு அன்று பொதுவெளியில் சரவணபவன் பொய்யாக உரையாற்றியமையினால் ஏற்பட்ட இழப்புக்கு பரிகாரமாக நூறு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இதனை பதினான்கு தினங்களுக்குள் வழங்க தவறினால் இதற்கான வட்டி பணம் மற்றும் வழக்கு செலவுடன் வழங்க கோரி வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐந்து பதினான்கு அன்று சட்டத்தரணி கீர்த்தனா கமலச்சந்திரன் ஊடாக கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக பதிவு செய்த இலங்கையர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டியுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. ஜனவரி முதல் மே மாதம் நடுப்பகுதி வரை மொத்தம் ஒரு லட்சத்து நானூற்று பதிமூன்று நபர்கள் பதிவு செய்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கையில் அறுபத்தி நான்காயிரத்து நூற்று ஐம்பது பேர் சுயாதீனமாக பதிவு செய்துள்ளனர். அதே நேரத்தில் முப்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று பேர் உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் மூலம் பதிவு செய்துள்ளனர். இவ்வாறு பதிவு செய்தவர்களில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஆறு பெண்கள் மற்றும் அறுபதாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு ஆண்கள் அடங்குவர். குவைத் மிகவும் பிரபலமான இடமாக உருவெடுத்துள்ளது. இருபத்தையாயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு வேலை தேடுபவர்கள் அங்கு செல்கின்றனர். இதற்கிடையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பதினெட்டாயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு பேர், கத்தாரில் பதினான்காயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு பேர் மற்றும் சவுதி அரேபியாவில் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர். மேலதிகமாக ஜப்பானில் நான்காயிரத்து இருநூற்று பனிரெண்டு பேரும் இஸ்ரேலில் மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து பேரும் தென்கொரியாவில் இரண்டாயிரத்து முப்பத்தி ஆறு பேரும் வேலைக்காக பதிவு செய்துள்ளனர். மீதமுள்ள பதிவுதாரர்கள் பிற நாடுகளில் வேலை வாய்ப்புகளை பெற்றுள்ளனர். இந்த ஆண்டு இறுதிக்குள் மொத்தம் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் இலங்கையர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக அனுப்ப இலக்கு வைத்துள்ளதாக பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது.